முருகன் கார் செட்டுக்கு இங்கே முத்துவை பார்க்க வராங்க. முத்துக்கிட்ட வந்து அண்ணன் அன்னைக்கு வந்தாங்களே ரெண்டு பேர், அவங்க திரும்ப ஊருக்கு வராங்கன்னு அவங்கள நீங்கள் தானே பார்த்துக்கணும்னு சொல்ல, சரிடா நான் பார்த்துக்கிறேன்னு எங்கள் முத்து வந்து முருகன் கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து அவங்களுடைய சவாரியை திரும்பவும் இங்கே எடுத்துக்கிறாங்க. எப்படி இருக்கீங்க, இப்போ எப்படி இருக்க உடம்புன்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல நாங்கள் இப்போ நல்லா தான் இருக்கோம். ஆமாம் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை இந்த தடவை எங்கள் தம்பி பையன் கிருஷ கையோட கூட்டிகிட்டு போங்களானே வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு சொல்லிட்டு வண்டியை திடீர்னு பிரேக் போட்ட உடனேயே இவங்களும் முன்னாடி வந்து விழுக, என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை கிருஷ திடீர்னு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வந்திருக்கீங்களே, அதுக்கு அவங்க பாட்டி அம்மாவும் ஒத்துப்பாங்களான்னு சொல்லி கேட்க, ஒத்துக்க வச்சு தானே ஆகணும், அவங்கள ஒத்துக்க வைக்க எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னைக்கு ரொம்ப சாதுவாக பேசுனீங்க, இன்னைக்கு ஏன் இவ்வளோ கோவமாக பேசுறீங்கன்னு முத்து கேட்குறாங்க. அன்னைக்கு அவங்க கிட்ட சாதுவாக பேசினதுக்கும் ஒரு காரணம் இருந்தது. அவங்கள பொறுமையாக சம்மதிக்க வச்சு ஊருக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் அவங்க அதுக்கு இங்கே உடன்பட்டு வர மாதிரி இல்லை. எங்களுக்குன்னு ஒரு அண்ணன் இருக்காரு, எங்கள் ஃபேக்ட்ரியை ரன் பண்ணிட்டு இருந்தவர், எங்கள் மூத்த அண்ணன். அவர் கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ அவருக்கு எங்கள் கிருஷை பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. அவர் ஆசைக்காவது நாங்கள் கிருஷை ஊருக்கு கூட்டிகிட்டு போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அவங்க அம்மா சம்மதம் இல்லாமல் எப்படி கூட்டிகிட்டு போக முடியும், கிருஷி உங்கள் பக்கத்திலேயே வரமாட்டானேன்னு சொல்ல, இத்தனை வருஷமா நாங்கள் இப்படிப்பட்ட உறவு இருக்குன்றதே மறைச்சு தானே அந்த பொண்ணு வாழ்ந்துட்டு இருந்தா. நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் தப்பு பண்ணிட்டோம், இல்லைன்னு சொல்லலை. மன்னிப்பு கேட்ட பிறகும் அந்த பொண்ணு எங்களை மன்னிக்காததுக்கு கூட நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் கிருஷி எங்களால் கூட்டிகிட்டு போகாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தில் எனக்கும் ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்க பாட்டி ஒத்துக்கணுமே சொல்லும்போது நேராக அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் இங்கே போகவும் சொல்கிறாங்க. அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் இங்கே முத்துவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா முத்துவுக்கு தான் அவங்க இருக்க இடம் தெரியுமே, அதனால் முத்து அவங்க ரெண்டு பேரையும் நேராக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுமே அங்கே அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்ததை பார்த்ததும் கிருஷ் பாட்டிக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. இங்கே முத்துவும் வந்து நிற்க, இப்போ அவங்களும் வந்து நிற்க, நாங்கள் கிருஷை கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷை நீங்கள் எதுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க பாட்டி ரொம்ப கோமா கேட்க, இல்லை கிருஷை எங்கள் அண்ணன் பார்க்கணுன்னு சொல்கிறாரு, அதனால தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோன்னு சொல்லும்போதும், நீங்கள் இங்கே எப்படி வந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி உங்கள் அண்ணனையும் வந்து பார்க்க சொல்லுங்கள். உங்கள் அண்ணன் ஃபேக்ட்ரியில் என் புருஷன் வேலை பார்த்தாரு, அதுக்காக இப்போ என் பொண்ணு வாழ்க்கை இழந்து நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் கிருஷோட பாட்டியும். உங்கள் பொண்ணு மட்டும் ரொம்ப ஒழுங்குன்னு சொல்லாதீங்கம்மா, அவங்கள வயிற்றுல குழந்தை இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதான் தப்பு பண்ணிட்டோமே தவிர மற்ற எந்த தப்பையும் நாங்கள் உங்கள் பொண்ணு வாழ்க்கையில் பண்ணவே இல்லை. உங்கள் பொண்ணு விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணா, அவளை கட்டாயப்படுத்தி நாங்கள் ஒன்றும் எங்கள் வீட்டுக்காரருடைய தம்பிக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கலையே. இங்கே பாருங்கம்மா, அவர் இறந்தப்போ என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு, என்ன தெரியும் உங்களுக்கு, அதை முதல்ல சொல்லுங்கன்னு அங்கே அவங்க அம்மா கோவப்பட, ஆமா அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மான்னு சொல்ல, நீங்களே இப்படி கோவப்பட்டா எப்படி, ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்கன்னு முத்து சொல்கிறாங்க. நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க தம்பி, குடிகாரன் கூட வாழ பிடிக்கலன்னு அந்த பொண்ணு வீட்டை வீட்டிலே முதல்லையே கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டில் தான் போய் தங்கியிருந்தான். அதுக்கப்புறம் தான் அவன் மாசமாகவும் இருக்க செஞ்சான். அது மட்டும் இல்லை தம்பி, அவ இங்கே புருஷன் வெளியில போயிட்டு அவன் சாகுறதுக்கு முன்னாடி ஏதோ தப்பா இருக்கு, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, சீக்கிரமா என்னை வந்து கூட்டிகிட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தான். அதுக்கப்புறம் தான் ஆக்சிடென்டே ஆனது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியாமல் நாங்கள் யார் மேலே என்ன தப்பு சொல்ல முடியும்? உண்மையை சொல்லப்போனால் இப்போ உங்கள் பொண்ணு சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது எப்படா இவன் நம்ம வாழ்க்கையை விட்டு தொலைவான்னு உங்கள் பொண்ணே என் தம்பி ஏதாவது பண்ணியிருக்க கூடாதா? இல்லை அப்போவே எங்களுக்கு சந்தேகம் இருந்து உங்கள் பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகிருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் முத்துவும் அப்படியே ஷாக்காகி அங்கே ரோஹிணியுடைய அம்மாவை பார்க்க, இல்லை தம்பி அப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. கிறிஷ் எங்கள் கூட வரலனா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு எல்லாத்தையுமே பண்ண முடியும். உங்கள் பொண்ணு துபாயில் இருக்கதா சொன்னீங்களா, அவங்கள இப்போ கூட இங்கே வரவழைக்க முடியும். என்னம்மா நான் அப்படி எதுவும் பண்ணணுமா, இல்லை நீங்களே சம்மதிச்சு கிருஷை கூட்டிகிட்டு எங்களோட ஊருக்கு வரீங்களான்னு சொல்ல, ஆமாம் ஏற்கனவே உங்கள் பொண்ணு இந்த ஊருக்கு வர மறுக்கிறாங்க, இந்த விஷயத்த சொன்னால் அவங்க இன்னும் பயந்து போவாங்க. பேசாமல் 2 நாள் தானே, நீங்கள் உங்கள் பையன் கிருஷன் அவங்க அண்ணன் கிட்ட கொண்டு காட்டிட்டு வர்றதா நல்லதாக இருக்கும். என்ன கிருஷ் நீ பாட்டி கூட போயிட்டு வரியா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா முத்துன்னு சொல்ல முத்து கட்டாயப்படுத்தி அவங்க கூட ஊருக்கு அனுப்பி வைக்கவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்து, என்னடா என்ன யோசனையாக இருக்கான்னு அண்ணாமலை கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, மீனா பற்றின யோசனையாக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, மீனா எதுக்காக கோச்சிட்டு போனான்னு கூட எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக நீ அவளை இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வராமல் இருந்தரலாம்னு நினைக்கிறியான்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து வந்துட்டு சொல்ல வந்த விஷயத்த கூட சொல்லாமல் மீனா யோசனையில போயிடுறாங்க. அங்கே நின்று பார்க்குற ரோஹிணியும், உன்னுடைய விஷயம் நிச்சயமா மீனா இந்த வீட்டுக்கு வரவே மாட்டா, அவளை நான் வரவிடவும் மாட்டேன் அப்படின்னு மீனா ரோஹிணி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் ரோஹிணிக்கு அவங்க மகேஸ்வரி ஃபோன் பண்றாங்க. நடந்த விஷயத்த மகேஸ்வரியை ஃபோன்ல சொல்ல இதை கேட்டு ரோஹிணிக்கு வந்துட்டு ரொம்ப கோவம் வருது. என்ன கேட்காம எங்க அம்மாவையும் மகனையும் இந்த அனுப்பி வைக்கிறதுக்கு இந்த முத்து யாருன்னு சொல்ல, இங்க பார் முத்துவுக்கு இப்போ வரைக்கும் நீ யாருன்னு தெரியாது, நீ அவசரப்பட்டு ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுறாத, மீனா வேற வீட்டில் இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் அம்மாவும் கிருஷ்ணன் வேற அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு எனக்குமே தெரியல ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி ஃபோனை வச்சிடறாங்க. ரோஹிணி பயங்கர யோசனையில இருக்காங்க. கிருஷும் அம்மாவும் அங்கே போயிருக்காங்க. கிருஷா அவங்க விட்டுருவாங்களா இல்லை விட மாட்டாங்களா, என்ன பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட பயம் குழப்பம் எல்லாமே இங்கே ரோஹிணிக்குள்ளே ஓடவும் செய்தேன். அப்போதான் ஊருக்கு போன அடுத்த நாள் வந்துட்டு அங்கே ஊரில் இருந்து ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணிக்கு அவங்க அம்மா தான் கால் பண்ணுறாங்க. ரோஹிணி சீக்கிரம் வந்துரு, ரோஹிணி வந்து எங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி இங்கே கிருஷியும் என்னையும் பிடிச்சு வச்சுட்டு விட மாட்டாங்க, கிருஷி இங்கே தான் இருக்கணும், அவனை நாங்கள் எங்கேயும் விட மாட்டோம், அவனை நாங்கள் தான் வளர்ப்போம்னு சொல்லி எங்கிட்ட ரொம்ப தகராறு பண்ணுறாங்க. நீ வந்தால் தாண்டி கிருஷியை விடுவாங்க, கிருஷி உன் கூட இருக்கணும்னு அவன் சொல்கிறான்டி, ஆனால் அவன் உன்னை பார்த்து உன்கிட்ட இருக்கணும்னு சொன்னாதான் அவன் இங்கே இருக்கவங்க கிருஷை விடுவாங்க, ரோஹிணி சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லும்போது இங்கே பதட்டப்பட்டு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க ரோஹிணி கால் கட் பண்ண பின்னாடி பார்த்தா மனோஜ் நிற்கிறாரு. என்ன ராஜ் ரோஹிணி என்ன பதட்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முக்கியமான கிளைண்ட் அவங்களுக்கு உடனே முக்கியமான விஷயம் தேவைப்படுது, நான் உடனே கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. என்ன நீ இன்னைக்கு ஷோரூம்க்கு வரலையா நீ அப்படின்னு சொல்ல, நான் வந்துடுறேன் மனோஜ்னு சொல்லிட்டு அவசரமாக அங்கேருந்து கிளம்பி ஓடுறாங்க. அதே நேரத்தில் கிருஷி என்ன பண்ணிடுறான், கிருஷிக்கு தான் ஏற்கனவே எங்கள் முத்துவோடைய நம்பர் மீனாவுடைய நம்பர் தெரியுமே. அந்த நேரத்தில் தான் எங்கள் மீனாவுக்கு கால் பண்ணி சொல்ல, மீனா இதை கேட்டு அதிர்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் மீனா இந்த விஷயத்த நேராக கார்செட்டுக்கு வந்து முத்துக்கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படின்னு கேட்க, நான் ஏற்கனவே கிறிஷ் கிட்ட சொல்லியிருந்தேன், உன் நம்பர் ஞாபகம் இருந்ததுனால உனக்கு பண்ணிட்டேன் போல, சரிவா நம்ம உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உடனே கிளம்பி போய் கிரிஷை கூட்டிகிட்டு வந்தே ஆகணும்னு சொல்ல, இல்லைங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்ன மீனா? மீனா இப்போ கிரிஷ் ஆபத்தில் இருக்கான்னு சொன்னேன், அப்போ நம்ம போய் கூட்டிகிட்டு வந்தால் தானே சரியாக இருக்குன்னு சொல்ல, இந்த உண்மை தெரியணும்னு விதி இருந்தால் தெரிஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போக, இங்கேருந்து ரோஹிணி ஒரு பக்கம் அந்த ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ரீச் ஆகுறாங்க. ரோஹிணியை இங்கே முத்து வந்துட்டு பார்க்கல, மீனாவும் பார்க்கல. நேராக அந்த ஊருக்கு போனதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ரோஹிணி அந்த வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. என் பையனை என் கூட ஒழுங்கா அனுப்பி வைங்க, அவனை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு காட்டிட்டு வரலான்னு சொல்லி தானே வந்தீங்க, இந்த நேரத்தில் எதுக்காக இங்கே என் பையன் கிருஷை பிடிச்சு வச்சுட்டு விட மாட்டேன்னு சொல்கிறீங்கன்னு சொல்ல, என்னம்மா ஃபாரின்ல இருக்கதா சொன்னாங்க, ஆனால் நீ கூப்பிட்டா அடுத்த ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்லேயே இங்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்ல, என் பையனை என் கூட அனுப்புங்கன்னு சொன்னேன். டேய் வா கிரிஷ், அம்மா வா போகலான்னு சொல்ல, என்னை மீறி இந்த ஊரை தாண்டி உன்னால் போயிட முடியுமான்னு அவரும் திட்டுறாரு. யாருன்னு பார்த்தா அந்த ஃபேக்ட்ரியை ரன் பண்ண அவங்களுடைய அண்ணன் தான், அவர் உங்கள் வீட்டுக்காரருடைய அண்ணன் தான் அப்படின்னு அவங்க பேசும்போது எங்கள் ரோஹிணி அப்படியே தயங்கி நிற்க, எனக்கு தெரியும் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் பையனையும் அம்மாவையும் பார்த்துக்காம தனியாக சந்தோஷமாக வாழ்றேன்னு, அது அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்த என் சொந்தக்கார பொண்ணு கமலா பார்த்துட்டு சொன்னதுக்கு பிறகு தானே எனக்கே விஷயம் தெரியும், அதனால தான் உனக்கு ஒரு செக்மெண்ட் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரோஹிணி மாட்டிக்கிறது மட்டும் இல்லை, எங்கள் கிரிஷை விடமாட்டேன்னு சொல்லி அவங்க பிடியாக பிடிச்சு வச்சிருக்கிறதுனாலையும் தான். அப்போ வந்து முத்து மீனா ரெண்டு பேருமே அங்கே ரோஹிணி நிற்கிறத பார்த்தது, என்ன பார்லரம்மா இங்கே நிற்கிதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வராங்க. முத்துவையும் மீனாவையும் பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு அங்கே நிற்கிற அந்த சேகருடைய அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே சொல்ல, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் ஒரு பையனுடைய விருப்பம் இல்லாமல் ஆமாம் பார்லரம்மா நீ இங்கே என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களை உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிற அவங்க அண்ணன் அண்ணியும் கேட்க, இவங்க ஏன் தெரியாது, இவன் என் அண்ணனுடைய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்போ இத்தனை வருஷமா இங்கே உன் பையனையும் உன்னுடைய அம்மாவையும் தனியாக விட்டுட்டு நீ இப்படி உங்கள் குடும்பத்தில் போயிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, என்ன மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்ல, ஆமாங்க அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க, இதில் என்னங்க இருக்குது, அவங்க இங்கே ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆனவங்க, இதோ இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், இவங்க பையன் தான் கிரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து அதிர்ந்து போக, முதல்ல கிரிஷ் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறத பற்றி யோசிப்போம், அதுக்கப்புறமா எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன்னு சொல்ல, மீனா இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு முத்து வந்துட்டு மீனா கிட்ட கோவப்பட தான் செய்கிறாங்க. முதல்ல நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கங்க அப்படின்னு மீனா முத்துவுக்கு எடுத்து சொல்லவும் செய்கிறாரு. ஆனால் மீனா அது முத்து வந்துட்டு அது எதுவுமே காதில் வாங்கவும் இல்லை. தயவு செஞ்சு கிரிஷை எங்கள் கூட அனுப்பி வைங்கன்னு சொல்ல, கிரிஷ் உங்கள் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் அனுப்புவேன்னு அவரும் சொல்ல, கிரிஷை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு முத்து வந்துட்டு வாக்கு கொடுத்துட்டு அவங்க பாட்டியும் கிருஷையும் ரோஹிணியும் அந்த ஊரை விட்டு வெளியே கூட்டிகிட்டு வரவும் செய்கிறாங்க. நடந்த விஷயத்த ஒரு இடத்துல நின்று ரோஹிணி திரும்ப சொல்லிட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் முத்து காலிலே விழுந்துடுறாங்க. ஆனால் முத்து இதை மன்னிக்கிற மாதிரி இல்லை. அங்கிள் எங்கள் அம்மா ரொம்ப பாவம் அங்கிள் அப்படின்னு சொல்ல, உனக்காக உன் பையன் யோசிக்கிறான், ஆனால் உன் பையனுக்காக நீ என்ன செஞ்சிருக்க அப்படின்னு திரும்ப முத்து கேட்குற கேள்விக்கு ரொம்ப அவமானப்பட்டு நிற்கிறாங்க இங்கே ரோஹிணி.
உன் பையனை உன்னை அம்மான்னு கூட சொல்லி கூப்பிட வைக்க முடியாத ஒரு நிலைமையில தானே நீ இருந்த. நீ நினச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம். ஆனால் உனக்கு உன் பையன் வாழ்க்கையை விட உன் வாழ்க்கை பெருசாக தெரிஞ்சதுனால தான் அவன் அம்மான்னு கூப்பிட விடாமல் இத்தனை வருஷமாக நீ அவனை அத்தைன்னு சொல்லி பேச வச்சிருக்க. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு தான் அவனுக்கே தெரிய வந்திருக்கு நீ தான் அவனோட அம்மான்னு. ஆனால் அம்மான்னு தெரிஞ்சு என்ன பயன்? ஆனால் நீ அவன் கூட இருக்கலையே, அவன் உன்னை உன் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணும்னு கூட ஆசைப்படலையே, ஹாஸ்டலில் கொண்டு விட்ட. அதனால் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் கூட இந்த நானும் மீனாவும் தான் அதிகமாக பார்த்துருக்கோம். இப்போ கிரிஷ் நம்ம வீட்டுக்கு வரணும், அதுவும் கிரிஷ் நம்ம கூட நம்ம வீட்டில் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இந்த விஷயத்தை எனக்கு கொஞ்ச நேரத்தில் வீட்டில் சொல்லிட்டு போகிறதுக்கு என்னால் முடியாத நினச்சியா? இப்போ நினச்சா கூட வீட்டில் சொல்ல முடியும்னு சொல்ல உடனே அப்பா இங்கே மன்னிச்சிருங்கப்பான்னு உடனே முத்து இங்கே ரோஹினுடைய அம்மா அவங்க அழுகவும் செய்கிறாங்க முத்துக்கிட்ட. முத்து அவங்கள பார்த்து முறைக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப வேகமாக கையை எடுத்து இங்கே கார்லேயே அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுட்டு என்னங்க அப்படின்னு பக்கத்தில் மீனா போய் நிற்க, நீங்கள் எதுக்குங்க உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிறீங்க, தண்டனை கொடுக்க வேண்டியது இந்த ரோஹிணிக்கு தானேன்னு சொல்ல இங்கே கிருஷியோடைய முகத்தை பார்க்குறாங்க. சின்ன வயசில் நான் பட்ட கஷ்டத்தை கிருஷ் அனுபவிக்க கூடாதுன்னு ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தில் நான் பொறுமையாக போகிறேன். நான் எங்கள் அம்மா விட்டு பிரிஞ்சிருந்த மாதிரி கிருஷ் அவங்க அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க கூடாதுன்னா அந்த வீட்டில் கிருஷ் இருக்கணும், கிருஷை நீயும் மனோஜும் தத்தெடுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மனோஜ் இதுக்கு எப்படி ஒத்துப்பான்னு சொல்ல, அதை ஒத்துக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உன் கையில் இருக்குது. உனக்கு உன் வாழ்க்கை முக்கியம்னா இதை நீ செஞ்சுதான் ஆகணும். செய்ய முடியாத பட்சத்தில் அந்த வீட்டில் உண்மையை சொல்ல வேண்டிய நிலைமை வந்தாலும் அதை நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரோஹிணி நொறுங்கி போய் தான் நிற்கிறாங்க. ஆமாம், அந்த ஊரில் அவங்க ரெண்டு பேரும் சொன்னது என்ன உண்மையா என்ன? அப்போ உன் புருஷன் சாவுக்கு நீ தான் காரணமான்னு சொல்லி கேட்க, இல்லை சத்தியமாக நான் இல்லவே இல்லை அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு பழியை தூக்கி என் மேலே போடணும்னு நினைக்கிறாங்க. 5 லட்சம் பணத்தை கொடுத்து எங்களை அந்த ஊரை விட்டு அனுப்புனதுக்கான காரணம் கூட அந்த ஃபேக்ட்ரி அவங்களே எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான். எனக்கு என்னமோ அவங்க தம்பியை அவங்களே கொலை பண்ணிட்டு இப்போ அந்த பழியை எங்கள் மேலே தூக்கி போட்டுட்டு இப்போ என் பையன் கிருஷ் அவங்க கூட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ரோஹிணி இந்த விஷயத்த சொல்ல, அப்போ தப்பு முழுக்க அவங்க மேலே தான் இருக்குன்னு உறுதியாக நம்புறியான்னு சொல்லி எங்கள் முத்து வந்துட்டு ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க. ரோஹிணியும் நிச்சயமாக இந்த தப்பை நான் பண்ணவே இல்லை, அது எனக்கு நல்லா தெரியும், அவங்க ரெண்டு பேர் தான் இந்த தப்பை பண்ணியிருந்திருக்கணும், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தான் இங்கே என் புருஷன் முதல் கணவரை கொலை பண்ணிட்டு அந்த பழியை வந்துட்டு இப்போ யார் மேலே தூக்கி போட்டு அந்த பையனை அவங்க கூட இழுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. சத்தியமாக இந்த தப்பை நான் செய்யவே இல்லைன்னு இங்கே ரோஹிணி சத்தியம் பண்ணுறாங்க கிருஷ் மேலேயும். அப்போ சரி, அப்போ நான் உன்னை முழுமையாக நம்பலை, ஆனால் இப்போ சொல்கிறேன், கிருஷ் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டிய பொறுப்பு இனி உன் கையில் தான் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதனால் ரோஹிணி அடுத்த வழி என்ன இருக்குது, கிருஷ் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் நிச்சயமாக மனோஜும் ஆண்டி இதை ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ ரொம்ப பலத்த யோசனையில் இங்கே ரோஹிணியும் இருக்காங்க.